Praise Lord. விசேஷமா தேவனுடைய ரேமாவுடைய வார்த்தை உங்களோடு கூட கர்த்தர் பேசுறார், என்னோடு அவர் பேசுறார். மத்தேயு ஏழாம் அதிகாரத்தினுடைய பதி பத்தொன்பது வசனம் பாருங்க. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். நல்ல கனி கொடாத மரமெல்லாம் அக்கினியில என்ன பண்ணுங்க? அக்கினியில போடப்படுமா. நல்ல கனி கொடாத மரங்கள். தேவஜனமே, தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில நம்ம கனி தருகிற ஒரு ஒரு வாழ்க்கையை நமக்கு இருக்க வேண்டும். நம்ம கனினா வரங்களை நிறைய பேர் விரும்புவாங்க. ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, நல்ல கனி கொடாத மரங்கள். ஒரு மரத்தோடு ஆண்டவர் நம்மளை ஒப்பிட்டு சொல்றாரு, நல்ல கனி கொடாத மரங்கள் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படுமா. நம்முடைய வாழ்க்கையில கனி கொடுக்கிற சுபாவம் நம்ம இடத்துல இல்லைன்னா நம்ம வெட்டுண்டு அக்கினியில போடப்படுவோம். தேவனுடைய நியாயத்தீர்ப்பு வரும்போது அந்த நாட்கள்ல மாத்திரமல்ல, இந்த பூமியில நம்மளோட ஆத்மா மரிச்சு போகும். பாருங்க, சிம்சோன் தேவன் அழைக்கப்பட்ட மனிதன், தேவனால் முன்குறிக்கப்பட்ட மனுஷன். அவன் பிறக்கதே ஒரு அதிசயமான ஒரு படைப்பு. சிம்சோன் வல்லமை மிகுத்துவன், வல்லமை பயங்கரமான வல்லமை. கதவுகளை ரெண்டா தூக்கி தோல்ல போட்டு போறவன், முந்நூறு நரிகளை வாழை பிடிச்சு கட்டி போடுறவன், மூவாயிரம் மேல தாடை எலும்புனாலே கொன்று போடுகிறவன். அப்படிப்பட்ட வல்லமை நிறைந்த சிம்சோன் தேவ ஆவியாளர் வந்தா அவனால அவனால அவன அவனோட பலன் அவ்வளவு பலனா இருக்கு, அவனால யாரும் அடக்க முடியாது சிம்சோனை. சிம்சோன் அவ்வளவு பராக்கிரசாலி. ஆனா அவனிடத்துல ஒரே ஒரு காரியம், நல்ல ஒரு கனி இல்லாத வாழ்க்கை. இச்சை தன் வாழ்க்கையில தன் இச்சையின்படி போனான். தேவ சித்தத்தின்படி தேவ சித்தத்தின்படி செய்யாதபடி, எதுக்கென்று அழைக்கப்பட்டதோ அந்த அழைப்பை செய்யாதபடி தன் இச்சையின்படி போய் தன் பாவங்களை செய்தான். நீங்க அந்த நியாயாதிபதிகளை வாசிக்கும் போது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். சிம்சோன் விபச்சாரோடைய விபச்சாரம் பண்ணுகிறான், லீலியாள் மடியில படுத்திருக்கிறான். படுத்தது மாத்திரமில்ல, தன் முடி வெட்டப்பட்டு கண் குருடப்பட்டு தன் வாழ்க்கை இழந்து போய் தரிசனத்தை இழந்து போய் நின்றான். தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளை, செய்தி கேட்டுக்கொண்டிருக்கீங்கன்னா உங்க வாழ்க்கையில எவ்வளவு வரங்கள் இருக்கலாம், எவ்வளவு எவ்வளவு வரங்கள் இருக்கலாம், வரங்கள் மகத்துவங்களா இருக்கலாம். ஆனா கனி இல்லாத வாழ்க்கை, கனி இல்லாத வாழ்க்கை வெட்டுண்டு அக்னியில் போடப்படுமா? வசனம் சொல்லுது, நாங்கள் பிசாசுகளை துரத்தினோம், நாங்கள் சுகமாக்கினோம், தீர்க்கதரிசனம் உரைத்தோம், பல காரியம் சொல்லும் போது ஆண்டவர் சொல்றாரு, அப்பால போ, நீ யார், நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது சொல்றாரு. அப்போ கனி தருகிற ஒரு வாழ்க்கை. தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளை, நம்மளுக்குள்ள கனி இருக்க வேண்டும். தேவன் விரும்புகிற கனி இருக்க வேண்டும். நல்ல மரமெல்லாம் நல்ல கனி கொடுக்கும். நம்மளோட இறுதியும் நல்லதா இருக்க வேண்டும். நம்ம நல்ல கனியில கொடுக்க வேண்டும். வார்த்தையினால் பேசுகிற காரியம், அன்பில பேசுறது, கண் கா கண்ணுல, இறுதியத்துல, சிந்தனையில எல்லாம் நம்மளுடைய நடவடிக்கை எல்லாமே தேவனுடைய இருதயத்தை புரிந்து கொடுக்குறார். கனி கொடுக்குற வாழ்க்கை என்னங்க?
என்னங்க கனி அப்படின்னா, தேவனுடைய இருதயம் என்ன, அவருக்கு எது பிடிக்கும், அவருடைய இருதயத்தை என்ன, அவருக்கு என்ன செய்யுந்தா அவருக்கு பிடிக்கும், அவர் விரும்புகிற வாழ்க்கை நம்ம செய்ய வேண்டும், நம்ம செய்யறோமாங்கிற ஒரு காரியம்தான். அவர் அவரை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை நமக்கு இருக்கிறதான் கனி கொடுக்கிற வாழ்க்கை. தேவன் நம்ம மேல பிரியப்படணுங்க. கனி கொடுக்கிற வாழ்க்கை. எவ்வளோ எவ்வளோ ஆண்டவர் உயர்த்தினாலும் எவ்வளோ உயர்த்தினாலும் தாழ்மையா இருக்கிறது ரொம்ப அவசியம். எவ்வளோ தூரம் உங்களை உயர்த்தினாலும் ரொம்ப பொறுமையா இருக்கிறது ரொம்ப அவசியம். எவ்வளோ தூரம் நீங்க உயரமாய் போய் கொண்டிருந்தாலும் உங்களுக்குள்ள கனி தருகிற வாழ்க்கை இல்லைன்னா என்ன உயரம் வந்தாலும் பிரயோஜனம் இல்லைங்க. தேவ ஜனமே, தேவ பிள்ளைகள், லூசிபர் விழுந்தது காரணம் என்ன? லூசிபருடைய விழுகை காரணம் என்ன? அவன் விழுகை முதல் காரணம் அவனுக்குள்ள இருந்த பெருமை. இன்னைக்கு அநேக ஆவிக்குரிய பெருமைகள் இருக்கிறத பார்க்கிறோம். நான் எங்கிருந்து வந்தேன், எப்படிப்பட்டவன், என்ன தெரியுமா, நான்லாம் ஜெபம் பண்ண என்ன நடக்கு தெரியுமா, நான்லாம் என்ன செய்வேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி பல நேரங்கள்ல வார்த்தையினாலே பெருமைப்படுறவங்க. ஒரு சிலர் தன் குடும்பத்தை குறித்து பெருமைப்படுறவங்க, தன் சொத்தை குறித்து பெருமைப்படுறவங்க, தன் ஜாதியை குறித்து பெருமைப்படுறவங்க. இப்படி இச்சையினாலே தன் கனிய பாருங்க, வசனம் சொல்லுது, அவர்களை கனியினாலே அவர்களை அறிந்து கொள்வீங்க. கர்த்தர் எப்படி அறிந்து கொள்வார்னா கனியினாலே அறிந்து கொள்ள முடியும். நான் ஒரு சிலர்களை ஜெபம் பண்ணும் போது அவரோட கனிகளாலே கர்த்தர் சொல்லுவார், இவன் துன்மார்க்கன் சொல்வார், இவன் வேசி கள்ளன் சொல்வார், இவன் குடிகாரன் சொல்வார், இவன் மறைவிடங்கள்ல ஒரு சில பாவம் செய்துட்டு துணிகரமா நிக்கிறேன்னு சொல்வார். நான் ஓப்பனா சொல்வேன், இந்த பாவத்தோடு வந்திருக்கிறீங்க, அறிக்கை பண்ணுங்கன்னு சொல்லுவேன். மனிதனோ முகத்தை பார்க்கிறான், தேவன் உள்ளத்தினாலத்தை பார்க்கிறாரு. உள்ள வைராக்கியத்தை வச்சுட்டு, கோவத்தை வச்சுட்டு, கசப்பு வச்சுட்டு நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தா எப்படி பரலோகம் முடியும்? வசனம் சொல்லுது, அவன் வெட்டப்படுவான். கனி இல்லாத மரம் வெட்டப்படும். கனி நல்ல கனி கூட, அது கனி இருக்குது, கனி நிறைய இருக்குது, ஆனா கனி நல்ல கனியா இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து வந்து சொல்லாத சொல்ல பாருங்க, நல்ல கனி கூடாத மரங்களா வெட்டுண்டு அக்கினியில போடப்படும். வெட்டுண்டு கீழே கூட போடலைங்க, அக்கினியில போட்டாருங்க. அதோட இது கூட மிச்சம் பண்ண முடியாது, எரித்து சாம்பலாக்கி விட்டார். அதான் சொல்லணும் உண்மையை சொன்னா, நம்மளோட வாழ்க்கையில கனி இருக்கிற ஜீவி நமக்குள்ள இருக்கான்னு பாருங்க. கண் இச்சை வருதா, உங்களோட உபகாசம் பண்ணுங்க. வேத வாசிக்க முடியாம இருக்குதா, நமக்குள்ள இதயத்துல ஏதோ ஒரு இடத்துல கீழ்ப்பிடியாம இருக்குதா, உங்களுக்குள்ள கனி இருக்கான்னு பாருங்க. தாழ்மை படுகிறவன் மேன்மை அடைவான். தாழ்மை உள்ள ஆத்மா மேன்மை அடையுங்க. தாழ்மையா இருங்க, பொறுமையா இருங்க, பலத்த கரத்துல அடங்கிருங்க. இன்னைக்கு இன்னைக்கு நிறைய காரியத்தை பார்க்கிறோம், நிறைய காரியங்களை பார்க்கிறோம். கனி இல்லாத ஜீவியம், யாரையும் மதிக்காத ஜீவியம். நிறைய பேர் வா சாட்சி பார்க்கும்போது, ஐயோ அவங்க பெருமை பிடிச்சவங்க, ஐயோ பயங்கர பெருமை. ஏன்னா அவனோட இருதயம் கனியினாலே, அவன் கனி எப்படிப்பட்டது, பெருமையின் கனியா இருக்குது, இச்சையின் கனியா இருக்குது, இச்சையினுடைய பழக்கமா இருக்குது. ஒரு சில என்னதான் இருந்தாலும் இச்சையினை கண்ட்ரோல் பண்ண முடியல, என் கண்களை கண்ட்ரோல் பண்ண. சிம்சோன் விலகி கொடுக்க காரணம் என்ன? தன் கண்களை வேசி தனத்தில் ஒப்பு கொடுத்தான். கனி கனி இல்லாதனால, இச்சை அடக்கம் இல்லாதனால. இன்னைக்கு அன்னைக்கோட சிந்தையில இச்சை அடக்கம் இல்லை, கண்களை இச்சை அடக்கம் இல்லை, இதயத்துல இச்சை அடக்கம் இல்லை. ஒரு சில சாப்பிட்ற விஷயத்துல கூட இச்சை அடக்கம் இல்லாம இருப்பாங்க. அது ஒரு கனிங்க. சாப்பிட்ற விஷயத்துல கூட நீங்க நினைக்கிற நீங்க சாப்பிட்றதுனா ஒரு ஜான் வயிற்று சாப்பிட்ற தப்பான சாப்பிட்ற தப்பு இல்லை. இச்சை அடக்கம் இல்லாதபடி மற்றவர்கள் சாப்பிடும் போது ஐயோ இது இப்படி சாப்பிட்றாங்களே, ருசியா இருக்குது, வாயில சொல் ஒழுகிறது. இச்சை அடக்கம் இல்லாம சாப்பிட்றது அதெல்லாம் ஒரு பெரிய பாவம். நீ நினைக்கிற மாதிரி இல்லை.
அவன் நம்முடைய நம்முடைய வசனம் சொல்லுது, தேவ வசனம் சொல்றாரு, ஒரு ஒருவன் வந்து ஆஹ் அளவுக்கு மீறி சாப்பிட்ட தொண்டையில கத்தி வைன்னு சொல்லி வசனம் சொல்லுது. சாப்பிட்றத கூட இச்சடக்கமா இருக்க வேண்டும். சாப்பிட்ற காரியங்களை இச்சடக்கம் இருக்க வேண்டும். நம்மளோட வாழ்க்கையில ஒரு இச்சடக்கம் வேண்டும். தேவ ஜனமே, கனிதர்கிற வாழ்க்கை. இயேசு கிறிஸ்து பிதாவுடைய சாயலாய் மாத்திரம் இல்ல, அவர் கடவுளாய் இருந்தாலும் இந்த பூமியில தன்னை தான் தாழ்த்தினார், வெறுமையாக்கினார், வெறுமையாக்கினார், அடிமை கோலத்தை எடுத்துட்டார். இன்னைக்கு அடிமையின் கோலத்தை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஐயோ, இவங்க கீழே இருக்கிறதா, இவங்க என்னை ஒடுக்குறாங்களே, அவங்க என்னை நொறுக்குறாங்களே சொல்லி அநேக நேரங்கள்ல தாழ்வு இல்லாதபடி பெருமை கொண்டு இருக்கிறோம். தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, ஒரு கனி இருக்கிற வாழ்க்கை வேணுங்க. ஒரு கனி நிறைந்திருக்கிற வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை வேண்டும். நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை, பக்தி பரலோகத்துக்கு போகாது. நான் சபைக்கு வர்றேன், எல்லா பிரேயர்ல கலந்துக்கிறேன், உபவாச பிரேயர்ல கலந்துக்கிறேன், எல்லா பிரேயர்ல கலந்துக்கிறேன். ஆனா பரிசுத்தம் இல்லைன்னா, பரிசுத்தம் என்கிற கனி இல்லைன்னா நம்ம பரலோகம் போக முடியாது. தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளை, என்னோடு இணைந்து கொள்வீங்களா? இந்த கனி தருகிற வாழ்க்கை வேணும் இணைந்து கொள்வீங்களா? உம்மை பிரியப்படுத்துற வாழ்க்கை வேணும் இணைந்து கொள்வீங்களா? ஆண்டவரே, நம்ம பிரியப்படுத்தணுமே, உம்மை பிரியப்படுத்துற வாழ்க்கை எனக்கு வேண்டுமேன்னு சொல்லி என்னோடு இணைந்து கொள்ள ஜெபம் பண்ணுவீங்களா? பரிசுத்த நல்ல பிதாவே, ஆண்டவர், இந்த வேதம் சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும் சொல்லுது. ஆண்டவரே, நல்ல கூட கனிகளாத எங்க வாழ்க்கையை மாற்றுங்க. ஒரு கனி தருகிற வாழ்க்கையா, உங்களுடைய இதயத்தை புரிந்து கொண்டு கனி தருகிற வாழ்க்கையா ஆண்டவரே, ஏதோ வாழ்ந்த செத்தோன்னு இல்லாம கனி தருகிற ஜீவிதத்தை எங்களுக்கு தாங்க. எங்களுக்குள்ளாக இச்சடக்கத்தை தாங்க, எங்களுக்குள்ள பொறுமையை தாங்க, தாழ்மையை தாங்க. ஒன்பது கனிகள்னால எங்களை நிரப்புங்க, அன்பினால் நிரப்புங்க. ஒன்பது கனிகள்னாலே ஒவ்வொருத்தரையும் நிரப்பனே ஜெபிக்கிற ஆண்டவரே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருக்குள்ள ஒன்பது கனிகள் வரட்டும். பொறுமையை தாங்க, நிதானத்தை தாங்க. ஒன்பது கனிகள் அவருக்குள்ள வரும்படியே ஜெபிக்கிற ஆண்டவரே. வா, கனி கொடுக்காத, கனி கொடுக்கிற கெட்ட கனி கொடுக்கிற மரத்தை வெட்டி அக்கினியிலே போடுன்னு சொன்னீங்க. கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள கனி கொடுக்கிற வாழ்க்கை வேண்டுமே. கனி கொடுக்கிற வாழ்க்கையை கட்டளையிடுங்க. தெய்வ கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நான் சொன்னாங்க, ஏசாமி மூலம் ஜெபமணி ஜெயங்குள் நல்ல பிதாவே, அம்மேன், அம்மேன், அம்மேன். ஆமாங்க, ஆண்டவர் இந்த நாள்ல என்னோடு இதுதான் பேசினார், இதுதான் என்னோடு பேச சொன்னார். அதனால சொல்லுகிறேன், கனி கொடுக்கிற ஜீவியம் நமக்குள்ள வேண்டும். கனி கொடுங்க, தேவனுக்காக வாழ்ந்துருங்க, தேவனுக்காக பெரிய காரியம் செய்யுங்க. Praise the Lord. God bless you.